வாங்க, இன்னைக்கு நம்ம குகன் சமையல ரேஷன் பச்சரிசியில கொத்தமல்லி புதினா பொங்கல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க.
சிறுபருப்பை போட்டு வறுத்துக்குங்க.
தண்ணி ஊற்றி வச்சுக்கலாங்க.
ரேஷன் அரிசி நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. பருப்பு நல்லா வெந்து வந்துடுச்சு. அரிசி போட்டுக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கொத்தமல்லிங்க, ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, 2 பச்சை மிளகா, சின்னதாக ஒரு துண்டு இஞ்சி, எல்லாத்தையும் மிக்சியில் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துன்னு வந்துடுங்க.
பொங்கல் நம்ம தாளிச்சிக்கலாங்க. மல்லி பொங்கலை நெய் ஊற்றிக்கலாம். 2 கரண்டி நெய் காஞ்ச உடனே நம்ம ஒரு ஸ்பூன் மிளகு போட்டுக்கலாங்க. ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாங்க. துண்டு இஞ்சியை பொடியாக நறுக்குன்னு இஞ்சி போட்டுக்கலாங்க. இஞ்சி செவந்த உடனே முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். வாசனைக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம். நம்ம அரைச்சி வச்சிருக்க இந்த கொத்தமல்லி விழுதை நம்ம இதில் ஊற்றிடலாங்க. ஊற்றி ஒரு 2 நிமிஷம் விதக்கி விட்டுடலாங்க. நம்ம பொங்கலுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாங்க. தாளிச்சு வச்சிருக்க நம்ம இந்த புதினா மல்லி தாளிச்சு வச்சுக்கிது அதையும் பொங்கலோடு சேர்த்து கலந்து மிக்ஸ் பண்ணிடலாங்க. சுவையாக இருக்குதுங்க இந்த மல்லி பொங்கல். நீங்களும் வீட்டில் செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க.